Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம gheechickenroast எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் வந்து அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு பேனில் வந்து 2 டீஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து சோம்பு, 1 டீஸ்பூன் வந்து சீரகம், 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம், 1.5 டீஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறமா 4 காஞ்ச மிளகா வந்து நார்மல் காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே வந்து ஒரு 5 காஷ்மீரி காஞ்ச மிளகா வந்து சேர்க்க போகிறேன். காஷ்மீரி மிளகாக்கும் சாதாரண மிளகாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஷ்மீரி மிளகா வந்து உங்களுக்கு கலர் நல்லா கொடுக்கும், ஆனால் காரம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ரொம்ப கம்மியான காரம் வந்து காஷ்மீரி மிளகா தான். ஆனால் நம்ம முதல்ல சேர்த்த இந்த நார்மல் காஞ்ச மிளகா வந்து அது வந்து கிட்டத்தட்ட இந்த ஆந்திர பிரதேசில் உள்ளது. அது வந்து கலர் வந்து அவ்வளோவா கொடுக்காது, ஆனால் காரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது ரெண்டுத்தையும் கலருக்கும் காரத்துக்கும் ஆண்டி நான் இதை சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட நார்மல் காஞ்ச மிளகா தான் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த 9 அண்ணா நான் சேர்த்துருக்கிறதுல வந்து ஒரு 7 அண்ணா சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு காரம் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்தக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அப்படி வதக்குனீங்கன்னா இதுலேருந்து நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு வாசனை வர ஆரம்பிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வந்து ஆற வைங்க. ஆறுனக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து திட்டு திட்டாக வந்து எல்லாம் கிடச்சிரும். காஞ்ச மிளகாலாம் நல்லா அரைப்படாது. அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம முதல்ல வந்து நல்லா கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி கூடவே நம்ம சில பொருட்களும் சேர்க்கணும், அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். அது என்னெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து 1 இஞ்சி சைஸ் இருக்கிற இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து தோசை புளியும் ஒரு சின்ன துண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நான் இப்போ வீடியோவில் கட்டுற மாதிரி ரொம்ப சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மசாலா பேஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். அதனால் மறக்காமல் புளி வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அரை கப்பு தண்ணி தேவைப்படும் அதை அரைக்கிறதுக்கு. ஆனால் அரை கப்பையும் மொத்தமாக வந்து சேர்த்து வந்து அரைச்சிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் வந்து மையாக அந்த மாதிரி கிடச்சிரும். நல்லா வந்து பேஸ்ட்டு கிடச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணும் போது இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
சிக்கனை வந்து மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து அரை கிலோ போன்லெஸ் chicken வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் போனோட கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். தயிர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம முதல்ல அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த மசாலா பேஸ்ட் தான் இந்த ரெசிபிக்கே நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு தரப்போகுது. நம்ம நார்மலாக எல்லாமே நம்ம பொடியில் சேர்த்து மேரினேட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வதக்கி அதுக்கப்புறமா அதை பேஸ்ட்டாக்கி நம்ம சேர்த்தனால அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு chicken ரெசிபிக்கு வந்து தரும். இந்த கீ ரெசிபிக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நான் மசாலா வந்து அரைச்சி சேர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பொடி வந்து சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு வந்து நான் கருவேப்பிலை இலையும், அதாவது ஒரு 15லேருந்து ஒரு 16 கருவேப்பிலை இலையும், அதுக்கப்புறமா நெய் வந்து 1 டீஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மசாலா பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நெய் எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா ஒரு 30 நிமிஷத்துலேருந்து ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்படியே அதை வந்து ஊற விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த சிக்கனில் வந்து இந்த மசாலா பேஸ்ட் எல்லாம் நல்லா இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெசிபி வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 30லேருந்து ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கீ ரோஸ்ட் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் வந்து உருகாத நெய் வந்து சேர்த்துருக்கேன். கட்டியாக இருக்கிற நெய். நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற நெய்யாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 6 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்கணும். நெய் வந்து சூடாக ஆரம்பிக்கட்டும். நெய் சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக நீட்ட நீட்டமாக வெட்டி வந்து சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக வெட்ட வேண்டாம், கொஞ்சம் நீட்ட நீட்டமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா பொன்னிறத்துக்கு மாறணும். அந்த அளவு கலர் மாறினா தான் நம்மளுக்கு இந்த ரெசிபிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். அதனால் வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறம் மாறுற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றினக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை வந்து நம்ம சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்தக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து chicken வெளியே விடுற வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கனால அது வந்து அடி பிடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு நிறையா இருக்கிறனால நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டோம்னா chicken வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து விட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு தண்ணி விடுற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அடுத்த ப்ராசஸுக்கு வந்து நம்ம போகணும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுருக்கேன். chicken வந்து முதல்ல இருந்ததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து முதல்லையே நம்ம அரைக்கும் போது பயன்படுத்தியிருப்போம். மிக்சர் ஜாரில் வந்து கொஞ்சோண்டு மசாலா இருந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த மாற்றின பவுலில் வந்து கொஞ்சோண்டு மசாலா இருந்திருக்கும். அது எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப வந்து தேவைப்படாது, தேவையும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ரோஸ்ட் வந்து செய்கிறோம். ரோஸ்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வந்து கட்டியாக தான் இருக்கணும். அதனால் தண்ணி வந்து ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வந்து சேர்க்காதீங்க.
தண்ணி சேர்த்தக்கப்புறமா, அதாவது அந்த மசாலா தண்ணி சேர்த்தக்கப்புறமா நம்ம வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். காரம் வந்து ரொம்பவே கரெக்டாக தான் இருக்கும். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததில்ல, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு வந்து சேர்க்குற மாதிரி இருந்தது. அரை டீஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம இதை வந்து கொதிக்க விட ஆரம்பிச்சிடலாம். கொதிக்க விடுறது வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் கழித்து தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வத்திருச்சு. அதே நேரத்தில் நெய்யும் வந்து நல்லா விட்டு பிரிஞ்சிருச்சு. சிக்கனும் வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி நல்லா வந்து வெந்துருச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போவே ரெசிபி வந்து ரெடி ஆகிருக்கணும். ஆனால் இல்லை, இன்னும் ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு தண்ணியாக இருக்குது. நம்மளுக்கு வந்து 15 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டதுலேயே நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கட்டி ஆயிருக்கணும். இது வந்து ஆகலை. காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, chicken வந்து நான் தண்ணி சேர்த்தக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுருக்கு. அதனால் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தண்ணியாக வந்து மாறிடுச்சு. அதனால் நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம கொதிக்க விடலாம். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இன்னும் வந்து கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து இறுகிரும். ஆனால் இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து நிறைய பேருக்கு வந்து விட்டு பிரியாது. சில பேருக்கு வந்து பிரியதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அது வந்து சிக்கனை பொறுத்து. chicken வந்து ஓரளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருச்சுன்னா நம்மளுக்கு வந்து தண்ணியாக வந்து மாறிடும். எனக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி விட்டனால தான் ஓரளவுக்கு வந்து தண்ணியாக மாறிடுச்சு. உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ வந்து தண்ணியாக மாறினது வந்து நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்மளுக்கு வந்து கிரேவியிலேருந்தே நம்மளுக்கு வந்து ஸ்டேஜ் பிரியும். கிரேவி வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து கறி அப்படின்றோம். அதையும் இன்னும் வந்து நம்ம நல்லா திக்காகி நல்லா வந்து வெறும் கடாயில் வந்து வதக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து வந்து ரோஸ்ட்டு. இப்போ வந்து அந்த ரெசிபியை வந்து அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வரதுக்கு வந்து கூட கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காயிரும். இந்த அளவுக்கு வந்து திக்காயிருச்சுனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு ஆஃப் பண்ணக்கப்புறமா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்தில் தானாகவே நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இறுகிரும். நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டேஜ் வந்து ரொம்பவே கரெக்டாக வந்துடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இந்த கீ ரோஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த chicken கூட கீ சேர்றனால நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு தரும். இது வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் கழித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றும் போதே உங்களுக்கு வந்து chicken பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து இறுகிருச்சு. நான் இதே மாதிரி வேற ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.